நான் ரொம்ப சீரியஸாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ள போறேன் இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் இதயம் பலவீனமானவர்களாக இருந்தாலோ காமெடிக்காக சொல்ல சீரியஸா சொல்றாங்க இதயம் பலவீனமானவராகவோ அல்லது கர்ப்பிணி பெண்கள் அல்லது குழந்தைகள் உள்ளிட்டவர்கள் தயவுசெய்து இந்த வீடியோவை பார்ப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் இந்த வீடியோக்குள்ள போறேன் ஏன்னா நான் பேச போற செய்தி அந்த மாதிரியான செய்தி சத்தீஸ்கர்ல ஒரு பத்திரிகையாளனை படுகொலை செய்றாங்க இப்ப இந்த நியூ இயர் அன்னைக்கு படுகொலைன்னா ஏதோ ஜஸ்ட் லைக் கொலை பண்ணிட்டாங்கன்னு அப்படி இல்லை மிக புரூட்டல் மர்டர் மகள கொடூரமான கொலை அப்படியானது ஒரு கொலை அவனை அவன் நெஞ்ச கீறி அவன் ஹார்ட்டை வெளியில எடுத்திருக்காங்க எடுத்து அதை குத்தி கிழிச்சு அட்டிச்சு நினைக்கவே எனக்கு வந்து சத்தீஸ்கர்ல பாஜக ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது அந்த பத்திரிகாலம் செய்த தவறு என்ன பாவம் என்ன ஏன் அவன் அவ்வளவு கொடூரமாக அவன் வந்து படுகொலை செய்யப்பட்டான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம் மிகுந்த கணத்தை இதையத்தோட நான் வீடியோக்குள்ள போறேன் மீண்டும் சொல்கிறேன் நீங்க இலக்கிய மனம் கொண்டவராக இருந்தால் செய்து இந்த வீடியோ தவிர்க்கிறீங்க ஏன்னா நடந்திருக்க கொடூரம் அந்த மாதிரியான கொடூரம் ஒரு பத்திரிகையாளனாக அந்த ஆள் இறந்து போன கருப்பா தோப்பா எதுவும் எனக்கு தெரியாது எங்க இருக்கிறா தெரியாது ஆனால் நான் ஒரு சக பத்திரிகையாளனாக இதை பேசணும் இதை எத்தனை பேர் பாப்பீங்க எனக்கு தெரியாது ஆனா நான் இதை பேசணும் நான் இன்னைக்கு இதை பேசுறேன் சத்தீஸ்கர் மாநிலத்துல பஸ்தார் அப்படிங்கிற ஒரு இடம் அங்க வந்து ஒரு நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்புல சாலைகள் அமைக்கும் பணியை ஒன்னு டெண்டர் விடுறாங்க நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்புல சாலை அமைக்கும் பணி அங்க பாஜக ஆட்சி ஒன்றியத்திலும் பிஜேபி மாநிலத்திலும் பிஜேபி இப்ப இந்த நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு ரோடு போடுற பணியில பெருமளவு ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக முகேஷ் அப்படிங்கிற பத்திரிகையாளர் அவர் வந்து ஆதாரத்தோட என்ன செய்றாரு இந்த செய்தியை வந்து வெளிப்படுத்துகிறார் இந்த செய்தி வெளியான உடன் இது வந்து அந்த சத்தீஸ்கர்ல இது வந்து பேசு பொருளாகுது அது குறித்த விவாதங்கள் எழ தொடங்கிக்கின்றன இப்போ அந்த முகேஷ் இந்த செய்தியை போட்டுறாரு என்ன பண்றாங்க சுரேஷ் அப்படிங்கற அந்த சாலை கட்டுமான பணி ஒப்பந்ததாரர் மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது பத்திரிகையாளர் பேர் முகேஷ் இந்த கான்ட்ராக்டர் பேர் சுரேஷ் இப்ப மாநில பொதுப்பணித்துறை வழி இல்லாம இது குறித்து என்ன செய்யறாங்க விசாரணை நடத்துவதற்கு ஒரு உத்தரவிடுறாங்க ஏன்னா மாட்டிக்கிட்டாங்களே கையங்களா மாட்டிக்கிட்டாங்க அப்போ உத்தரவிடுறாங்க என்ன பண்றாங்க இந்த நியூ இயர் அன்னைக்கு இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி இரவு திடீர்னு இந்த பத்திரிகையாளர் காணாமல் போய்விட்டார் பத்திரிகையாளரை காணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி என்ன செய்யறாங்க போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க இந்த மாதிரி முகேஷ காணும் அப்படின்னு சொல்லி அப்போ கடைசியா எங்க போனாரு என்ன யாதுன்னு தேடுகின்ற பொழுது இந்த கான்ட்ராக்டர் சுரேஷ் அவருடைய சகோதரர் அவர் தான் கடைசியா எங்க அண்ணனை அழைச்சிட்டு போனாரு பேச்சுவார்த்தைக்குன்னு கூட்டு போயிருப்பாங்களா இருக்கும் நீ ஏன் என்ன அது பேசி தீர்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்களா என்ன கூட்டிட்டு போனாங்கன்னு தெரியல இப்ப கான்ட்ராக்டருடைய சகோதரர் தான் முகேஷ் என்ற இந்த பத்திரிகையாளரை ஒன்னாம் தேதி இரவு நியூ இயர் அன்னைக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க அதன் பிறகு அவரை காணும் இப்ப காவல்துறை போய் தேடு தேடுனா ரெண்டு நாள் கழிச்சு மூணாம் தேதி சத்தீஸ்கர்னுடைய பீஜப்பூர் பாரா பஸ்தி அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கான்ட்ராக்டர் ஒப்பந்ததாரர் சுரேஷ் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய கழிவு நீர் தொட்டி இருக்குல்ல இந்த கழிவு நீர் தொட்டில இவர் சடலமா மிதக்கிறார் யாருங்க முகேஷ் நீங்க வந்து அவர் கொடூரமாக அப்படிங்கிற செய்தி இருக்குல்ல அதுதான் இதுல ரொம்ப வேதனைக்குரிய செய்தி ரெண்டு நாள் கழிச்சு அவருடைய உடலை மீட்கிறார்கள் பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள்லாம் மிரண்டு அறண்டு போயிட்டாங்க பயந்துட்டாங்க மருத்துவர்களே பயந்துட்டாங்க காரணம் அவருடைய தலையில பதினஞ்சு எலும்பு முறிவு தலையில அட்டிச்சிருக்காங்க அப்படி கொட்டுரமா ப்ரூட்டலா தலையில் இருக்கிறார் நாலு இடத்துல நெஞ்சு எலும்பு முறிஞ்சிருக்கிறார் அப்ப நெஞ்சில எவ்வளவு தாக்கிருப்பாங்க பாருங்க தலையில பதினஞ்சு இடத்துல எலும்பு முறிவு மார்பில நாலு இடத்துல எலும்பு முறிவு கழுத்து எலும்பு முறிவு கல்லீரல் இருக்குல்ல கல் லிவர் நாலு துண்டா ஆக்கியிருக்காங்க வெளியில எடுத்து லிவரை நாலு துண்டா போட்டிருக்காங்க இதயத்தை அப்படியே புட்டிங்கி வெளியில் எடுத்துருக்கானுங்க உடம்புல இருந்து புட்டிங்கி வெளியில் எடுத்துருக்கானுங்க இது நாடா இல்லை என்னது பாரத் மாதா கீச்சை எல்லாத்துக்கும் இவர்கள் நேற்று மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தமிழ்நாட்டில் பேசுகிறார் டி தூர்தர்ஷனுடைய செய்தியாளரை செய்தி சேகரிக்க அனுமதி மறுத்து விட்டார்கள் சட்டப்பேரவையில் ஐயோ பத்திரிகை சுதந்திரம் என்ன ஆகிவிட்டது அப்படின்னு துடிக்கிறார் ஒரு பத்திரிகையாளன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான் அவன் தலையில பதினஞ்சு எலும்பு முறிவு மார்புல நாலு எலும்பு முறிவு லிவரன் நாலு துண்டாக்கி இருக்கானுங்க இதயத்தை புட்டிங்கி எடுத்திருக்கானுங்க இந்த நாட்டில் அது குறித்து பேசுவதற்கு ஒரு நாதி இல்லை அப்ப என்ன நடக்குது நாட்டுல ஊழலை அம்பலப்படுத்தியதற்கு இது ஏதோ இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இவங்க இத நான் அதை பேசல இது தொடர்ச்சியா இந்தியா முழுவதும் நடக்கிறது பத்திரிகையாளர்கள் உண்மையை சுட்டி காட்டிய பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுவது பாஜக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது சித்திகாப்பான் சித்திகாப்பான் வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு இடதுசாரி பத்திரிகையாளர் அவர் வந்து சின்ன வயது இளம் வயது உத்தரப்பிரதேசத்துல தலித் சிறுமி கூட்டு பாலியல் வல்லுற செய்யப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார் அது தொடர்பாக செய்தி சேகரிக்க செல்கிறார் அந்த இளைஞன் செய்தி சேகரிக்க போன அந்த இளைஞன புள்ளிச்சி அவன் பேர்ல யூஏபிஏ வழக்கு பி எம்எல்ஏ வழக்கு மணி லாண்டரிங் வழக்கு எதுக்கு செய்தி சேகரிக்க போனது தமிழ் கேள்வி சொந்தங்களே ஒரு செய்தியை ரிப்போர்ட் பண்ண போன ஒரே பாவத்துக்காக காரணத்திற்காக ஒரு இளம் வயது ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் ஒரு பத்திரிகையாளர் ரெண்டு வருஷம் ஜெயில இருந்தான் எத்தனை வருஷம் ரெண்டு வருஷம் ஜெயில இருந்தான் பெயில் கூட கொடுக்கல இப்ப பெயில் ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுத்துட்டு அவன் கேரளா இங்க இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போய் அவன் கையெழுத்து போட சொல்றாங்க அவன் உத்தரப்பிரதேசத்துக்கும் கேரளாவுக்கும் அலையிறான் பாரத் மாதா கி ஜே சொல்லுவோம் சத்தமா எல்லாரும் சொல்லணும் நீங்க எவ்வளவு இங்க வந்து கொடூரமாக தாக்கப்பட்டாலும் நீங்க என்ன செய்யணும் அப்பப்ப போலோ பாரத் மாதா கி ஜே சொல்லிக்கிட்டே இருக்கணும் இல்லைன்னா நீங்க என்ன ஆயிருவீங்க சமூக விரோதி ஆயிருவீங்க கௌரி லங்கேஷ் வழக்கு கௌரி லங்கேஷ் வழக்குல கர்நாடகால கௌரி லங்கேஷ் கொடூரமாக கொல்லப்படுகிறார் கொல்லப்பட்ட பிறகு அந்த குற்றவாளிகள் கைது கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் எளிதில் பிணையில் வருகிறார்கள் பிணையில் வந்த குற்றவாளிகளுக்கு மாலை மரியாதை அணிவித்து திலகமிட்டு அவர்கள் வரவேற்கப்பட்ட காட்சியை பார்த்து இந்தியா முழுவதும் அதிருந்து போனது கௌரி லங்கேஷனுடைய சகோதரி கேட்கிறார் குஜராத்தில் பில்கிஸ் பானு வழக்கில் கொட்டும் குற்றவாளிகள் வெளியில் விடுதலை செய்யப்பட்ட பொழுது அவர்கள் திலகமிட்டு வரவேற்கப்பட்டார்கள் படுகொலையாளர்கள் விடுதலை செய்யப்பட்டால் அல்லது பிணையில் வெளியில் வந்தால் அவர்கள் திலகமிட்டு வரவேற்கப்பட்டு அவர்கள் மாலை மரியாதை சகிதம் அவர்கள் வந்து கொண்டாடப்படுகிறார்கள் இது என்ன நாடுன்னு அவங்க கேட்டாங்க ஒரு ஹிந்து அமைப்பு ஒண்ணு அவங்க தான் அதை வந்து அவரை வரவேற்கிறாங்க எது மாலை மரியாதை செய்து அவர்களை வரவேற்ற ஹிந்து அமைப்பு பேரு ஸ்ரீராம் சேனா அந்த ஸ்ரீராம் மாவட்ட தலைவர் நீலக்கன் கண்கல் அப்படிங்கிறவர் செயற்பாட்டாளர் அவர் ஜாமீனில் வெளிவந்ததால் அவரை நாங்கள் அவர் விரைவில் இந்த வழக்கில் இருந்து எது கொலை வழக்கில் இருந்து விடுதலை ஆக வேண்டும் என்று சொல்லி காளி கோவிலில் நாங்கள் வழிபாடு செய்தோம் பூஜை செய்தோம் என்ன தவறு அப்படின்னு கேட்கிறார் இதெல்லாம் தீவிரவாத அமைப்பில் பயங்கரவாத அமைப்பில் இதெல்லாம் தடப்பணும்னு யாரும் கேட்க மாட்டீங்க அப்போ நீங்க வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்தமா என்னவா இருக்கு தெரியுமா இந்தியாவுடைய இந்தியா தான் கத்த கடைசியில இருக்குது பிரஸ் ஃப்ரீடம்ல நமக்கு கீழே இருக்கிறதுல ரொம்ப பழமையான நாடுகள் மிகவும் பிற்போக்கான நாடுகள் மிக மிக பிற்போக்கான நாடுகள் கொஞ்சம் நமக்கு கீழே இருக்கிறாங்க இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரம் என்பது இன்றைக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு எல்லா இடமும் எதுவுமே நான் ஏதோ என் தனிப்பட்ட கோவமும் விருப்ப விருப்பம் இல்ல பாஜக மீது எனக்கு இருக்கக்கூடிய கோவம் இல்ல பாஜக பல முறை சொல்றேன் பாஜகவுக்கு நமக்கு என்ன வாய்க்காவரப்பு சண்டையா இல்ல பாரதிய ஜனதா கட்சினுடைய செயன்பாடுகள் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடக்குது என்பதிலிருந்து நாம இதை பேசிட்டு இருக்கோம் ஹிந்துல வந்த ரிப்போர்ட் இந்தியா ப்ரெஸ் ஃப்ரீடம் ஹேஸ் ராப்பிட்லி டிக்ளைன் இன் ரீசென்ட் இயர் டேட்டா சொல்லுது என்ன சொல்றாங்க

இப்ப நமக்கு கீழே வெறும் இருபது இருபத்தோரு பேர் தான் இந்த இருபது இருபத்தோரு பேரும் இருக்கிறதுல ரொம்ப மோசமான நாடுகள் அப்ப கிட்டத்தட்ட இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய பத்திரிகை சுதந்திரம் என்னவாக இருக்கிறது அதனாலதான் இந்த நிமிட முறைக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பதே இல்லை நீங்க வந்து மூன்றாவது முறையாக பிரதமராகி விட்டார் நரேந்திர தாமோதரதார் ஆனால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை அவர் நடத்தியதில்லை அமெரிக்காவுல போய் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்ட போது ஒரு பெண் செய்தியாளர் அவரை நோக்கி கேள்வி எழுப்பிய காரணத்தினால இந்தியாவில இருந்து அந்த பெண் செய்தியாளரின் மீது இணைய வழியில் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அமெரிக்கா பகிரங்கமாக கண்டனம் தெரிவித்துச்சு பறந்துடாது நம்ம என்ன லட்சணத்துல இருக்கோம் அப்படிங்கறது இதை வச்சுக்கிட்டு அமைச்சர் மாண்புமிகு எல்முருகன் கேட்கிறார் ஐயோ அப்படின்னு நீங்க ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்க உங்களையோ அல்லது நீங்கள் அதிகமாக நேசிக்கக்கூடிய இந்த வயசுல அந்த அந்த பையன் வயசுல இருபத்தெட்டு வயசுல உங்க வீட்டுல உங்களுக்கு தம்பியோ மகனோ இருந்தா நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க ஒருவனை இப்படி கொடூரமா தாக்கி அவன் இதயத்தை புட்டிங்கி வெளியில எடுத்திருந்தாங்கன்னா நம்ம என்ன ஆகும் குஜராத்ல இதான் நடந்துச்சு பெண்ணின் உம் கையை விட்டு கருவே வெளியில தான் புரிஞ்சுப்பீங்க நினைக்கிறேன் நான் நிறைய பேசல நான் இதுக்கு மேல பேச விரும்பல ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் தமிழ்நாடோ கேரளாவோ அல்லது தென்னிந்தியாவோ இங்க சில சிக்கல்கள் இருக்குது இல்லேன்னு சொல்லல போதாமைகள் இருக்குது இல்லேன்னு சொல்லல ஆனால் வட இந்தியாவில் இன்றைக்கு மனிதர்கள் வாழவே முடியாத இந்நிலைக்கு வட இந்தியாவை பாஜக தள்ளி கொண்டிருக்கிறது மறந்துடாதீங்க அதனாலதான் வட இந்தியர்கள் தென்னிந்தியாவை நோக்கி வேலை தேடி சாரை சாரையாக வருகிறார்கள் பசி பஞ்சம் பட்டினி இன்னைக்கு வந்த செய்தி உத்தரப்பிரதேசத்துல ஒரு இடத்துல மின்சாரம் கொடுக்குது இது வரைக்கும் உத்தரப்பிரதேச மின்சாரம் இல்லாத பல கிராமங்கள் இன்னமும் இருக்குது தமிழ்நாட்டுல ஒரு கிராமம் கிடையாது மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு போய் ட்ரான்ஸ்ஃபார்மாரம் வச்சிருக்கிறானுங்க ட்ரான்ஸ்ஃபார்மார கொண்டு போய் திருடி வித்துட்டாங்க ஊருக்காரங்களாம் செஞ்சு சிரிப்பதற்காக இது சொல்லல நண்பர்களே எவ்வளவு தூரம் அந்த கிராமங்கள் பின் தங்கி போய் இருக்கின்றன என்பதை சிந்தியுங்கள் ஆனா முடியாது ஒரு ஒரு பையன் இறந்து போறான் அவன் டெட் பாடிய வாங்க முடியாதுன்னு வந்து போலீஸோட தகராறு போலீஸ் சொல்லுது வாங்குனா வாங்கு வாங்காட்டி போங்குது நார்த் இந்தியால இன்னைக்கு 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 வந்த செய்தி வட இந்தியா சமீபத்தில் நான் பேர் சொல்ல விரும்பல மிக முக்கிய ஒரு நண்பர் அவர் வந்து சமீபத்துல வட இந்தியாவுக்கு போயிட்டு இருந்தார் போயிட்டு வந்த நண்பர் சொன்னது அவங்க குண்டு அவங்க ரிலேஷன்ஸ்லாம் அவர்கிட்ட கேட்டாங்களாம் நான் அவர் பேர் சொல்ல வரும்புல அவங்க கேட்டாங்களாம் என்னங்க நம்ம வந்து எங்க இருக்கோம் இந்தியா தான் இருக்கிறோமா என்ன இப்படி இருக்குது இவ்வளவு ஒஸ்டா இருக்குதுன்னு இவ்வளவு மோசமா இருக்குது அவர் சொன்னார் நம்ம சிட்டில இருக்கும் அதனால பரவாயில்லாம இருக்குது இங்க இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு போனா இன்னும் பன்மடங்கு மோசமாக இருக்கணும் அவரு நார்த் இந்தியாவுடைய ஒரு ஸ்டேட்டோட ஒரு சிட்டிலேயே அந்த நிலமைன்னா ஆனா பாஜக இங்க வந்து கம்பு சுத்துது தமிழர்களே ஏமாந்து விடாதீர்கள் நான் அதுக்காக சொல்றேன் நான் இருக்கக்கூடிய இன்க்ளூடிங் ஆச்சு டிஎம்கே இருக்கட்டும் ஏடிஎம்கே இருக்கட்டும் ஒரு குறை கூட சொல்ல முடியாத நான் சொல்லவே மாட்டேன் இங்கே சுட்டி காட்டுவதற்கான குறைபாடுகள் இருக்கின்றன போதாமைகள் இருக்கின்றன அதை நாம இன்னும் மேம்படுத்துவோம் ஆனால் நமக்கான போட்டி யார் தெரியுமா நாம சிங்கப்பூர் அமெரிக்கா ஜப்பான் வளர்ச்சி அடைந்த நாடுகளோடு நம் மாநிலம் போட்டிட்டு கொண்டிருக்கிறது நாம மேம்படுத்த வேண்டிய இடங்கள் அது ஆனா நார்த் இந்தியா இல்ல காரணம் பாஜக இன்னைக்கு சத்தீஸ்கர்ல நடந்த கொடூரம் நாளைக்கு இந்தியாவில் வேற எந்த மாநிலத்தில் நடந்துவிடக் கூடாது மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலம் எது என்பதை கனத்த இதயத்தோடு சொல்லி விடைபெறுகின்றேன் இந்த குரலில் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் இந்த செய்தியை எல்லாரும் கொண்டு போய் சேருங்க அதை தவிர எனக்கு இதுல சொல்றதுக்கு எதுவும் இல்லை குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில் நன்றி